நான் காலம் பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? 2 எபிசோட்லயே எல்லாரும் பயங்கர எக்ஸைட்மெண்ட் ஆயிட்டீங்கன்னு நல்லா தெரியுது. நடக்க போற நிகழ்வை தேதி குறித்து தர முடியுமான்னு பலரும் இன்னும் வியப்போட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. வேதம் படிச்ச சாஸ்திரிகள், அதுவும் ஸ்ரீ சங்கர மடத்தால அங்கீகரிக்கப்பட்ட மலையப்ப சாமியே ஏஎல்பியோட துல்லியம் பத்தி விவரிச்சது பலரையும் பிரமிப்புல ஆழ்த்தி இருக்கு. இன்னைக்கு எபிசோடுக்கு வராம இன்னும் என்ன வளவளன்னு பேச்சு அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. அதனால உடனடியா இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கும் அதிசயத்துக்குள்ள போகலாம் வாங்க. மை போட்டு பார்ப்பது போல் ஜாதகத்தை பார்த்தே இன்டர்வியூ ரூமுக்குள் நடக்கவிருப்பதை சினிமாபோல் விவரித்த ALP ஜோதிடமுறை.
ஒரு ஸ்ட்ராங்கான சிஸ்டம் இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு துல்லியமாக வந்து ஒரு விஷயத்த சொல்ல முடியாது.
கடந்த கால நிகழ்வுகளோடு பொருத்தி பொருத்தி பார்ப்பார். நான் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா, கடந்த கால நிகழ்வுக்கு சார் இவருக்கு வந்து 2014 வீடு வாங்கினார் கரெக்டாக இருக்குது சார், இவர் 2017 வீடு விற்றார் சார் கரெக்டாக இருக்குது சார்.
5 பேர் கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஒழுக்கத்திலேயான பர்சன் ஒருத்தர் இருப்பார்.
நான் என்ன கேட்க கன்ஃபார்மாக சொன்னேன் நான், நீ வந்து சென்னை தான் உனக்கு வரும்னு சொன்னேன். அந்த பையனுக்கும் சென்னை கிடச்சிச்சு.
எப்படிங்க இந்த அளவுக்கு வந்து உங்களால் துல்லியமாக சொல்ல முடியுது? நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க தான் அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க.
6லட்சம் பேர் எழுதிய தேர்வில் 6 பேரில் ஒருவர் தேர்வான மிராக்கிள்.
அது வந்து நான் ரெண்டாவதாக கொடுத்த ஸ்ரீகுரு பட்டம் யாருக்கு அப்படின்னா சத்யநாராயண் சார் தான்.
இது ரொம்பவே பழமையான ஃபிளாஷ்பேக். இத பார்க்க நீங்க சில தலைமுறைகளுக்கு பின்னால பயணிக்கணும். அது ஒரு மலையடிவார கிராமம். எல்லாமே குடிசை வீடுகள். அந்த கிராமமே ஒரு நாள் தீப்பிடிச்சு எரியுது. அங்க ஒரு குடில், அதுக்குள்ள நடக்க முடியாத ஒரு பெரியவர் இருக்காரு. ஊர்ல எல்லாரும் தீப்பிடிச்ச வீட்டுக்குள்ள இருந்து வெளிய ஓடி உயிர் பிழைச்சிட்டாங்க. அந்த குடிலுக்குள்ள இருந்த பெரியவரால ஓடவும் முடியாது. ஆனா அவரு உயிர் பிழைச்சிட்டாரு. ஏன்னா நடக்கவே முடியாத நிலையில இருந்த பெரியவரு அந்த குடில்ல இருந்தபடியே எந்நேரமும் ராமாயண பாராயணம் செய்தபடியே இருந்திருக்காரு. அதோட சக்தி ஊர்ல எல்லா குடிசைகள் எரிந்தும் அந்த குடில் மட்டும் எரியவே இல்லை.
இப்போ வேற ஒரு ஃபிளாஷ்பேக். ஆந்திராவுல பஞ்சாங்கம் கணிக்கும் குடும்பத்தினர் கால சூழ்நிலையால இடம்பெயர்ந்து தமிழகத்துக்கு குடியேறியிருக்காங்க. இப்போ அந்த குடும்பத்துக்கும் ஜோதிடத்துக்கும் தூரத்து தொடர்பு மட்டுமே. இப்ப நாம பார்க்கவிருக்கிற அந்த குடும்பத்துல பெரும்பாலும் டீச்சிங் ப்ரொஃபஷனல் தான் இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு குழந்தை இல்ல. அதனால தொடர்ந்து சத்யநாராயணா பூஜை செய்யறாங்க. அதோட பலனா ஒரு குழந்தை பிறந்திருக்கு. வேலூர் மாவட்டம் ஒடுக்கத்தூர் அடுத்த மலையடிவார கிராமம். ஒரு குடிசை வீட்டுக்கு பக்கத்துல விநாயகர் கோவில். அங்கிருந்து வெளியே அழைச்சிட்டு போக முடியாத சூழல்ல குழந்தை பிறந்திருக்கு. இத ஊர்ல எல்லாருமே விநாயகர் கோயில்ல பிறந்த குழந்தைன்னு தான் இப்ப வரைக்கும் குறிப்பிடுறாங்க. இவ்வளவு நேரம் நாம விவரிச்ச சம்பவங்களை எல்லாம் தன்னோட பிறப்பின் ரகசியமா கொண்டவர் தான் இன்னைக்கு நாம பார்க்கவிருக்கிறவர். ஆமாங்க, சத்யநாராயணா பூஜை செய்த பல நாள பிறந்த இவருக்கு பேரு சத்யநாராயணன். கிராமமே எரிந்தும் எரியாத குடிலுக்குள்ள உயிர் பிழைச்சது இவரோட தாத்தா. அடுத்ததா ஆந்திராவுல பஞ்சாங்கம் கணிப்பவர்களா இவரோட மூதாதையர்கள் இருந்திருக்காங்க. சிலரோட பாரம்பரியம் ரொம்பவே முக்கியமானது. அதனால தான் இதையெல்லாம் டீட்டெயிலா இங்க பேசியிருக்கோம். இது எல்லாமே இப்ப நாம பேச போற சம்பவத்துக்கு ரொம்பவே அவசியமானது. அது எல்லாமே உங்களுக்கு பின்னால புரிய வரும். அதனால திரும்பவும் நாம விஷயத்துக்குள்ள வருவோம். இவர்தான் ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயணன், ALP ஜோதிட ஆசிரியர்.
ஆனா இன்னொரு ஆங்கிள் நமக்கு பார்க்கணும். இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது புரிதல் வர ஆரம்பிக்கும்.
ஆரம்பத்துல நாம பார்த்த இவரோட ஃபேமிலி பேக்ரவுண்டோ ரொம்பவே ட்ரெடிஷ்னல் ஆனது. ஆனா இவரோட தொழில் பேக்ரவுண்டோ ரொம்பவே டெக்னிக்கலானது. ஆமாங்க, இவர் ஒரு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆளு. ஐடி தான் இவரோட தொழில். ஜோதிடம் என்பது இவரோட பல வருட தேடல். இதுவரைக்கும் இவர் எத்தனை வகையான ஜோதிட முறைகளை படிச்சிருக்காருன்னு கேட்டா கேக்குறவங்களுக்கே தலை சுத்தும்.
1993லேருந்தே ஜோதிடம் மேலே எனக்கு ஆர்வம் அதிகம். அதுப்போது அந்த டைம்லேருந்தே வந்து பாரம்பரிய பராசரர் முறையை வந்து கற்றுக்கிட்டேன்னு சொல்லலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா பிருகுநந்தி நாடி, சப்தரிஷி நாடி, அப்புறம் வந்து வர்க்கஹோரா சாஸ்திரா, கேபி அட்வான்ஸு அஸ்ட்ராலஜி, ஓகேங்களா, கேபி அட்வான்ஸ் முறை, அந்த முறையும் வந்து படித்தேன் நான். இது எல்லா முறையிலும் பலன் சொல்ல முடியுமானா எல்லா முறையும் என்னால் பலன் சொல்ல முடியும்னு சொல்லலாம். அதே மாதிரி நாடி ப்ராக்ரெஷன்னு ஒரு விஷயங்கள் இருக்குது, ஓகேங்களா. இது நார்த் இந்தியன்லேருந்து அவங்க யூடியூபெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு நாடி ப்ராக்ரெஷன் அப்படின்னு ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இது மட்டும் கிடையாது, தஜக நீலகண்டம்னு சொல்லிட்டு ஒரு முறை.
எப்படியாவது துல்லியமான பலன்களை சொல்லணுங்கிற ஆர்வத்துல தான் இப்படி ஏராளமான ஜோதிட முறைகளை படிச்சிருக்காரு. ஆனா ரிசல்ட் மட்டும் நினைச்ச மாதிரி வரவே இல்லை. ஆனாலும் தன்னோட ஜோதிட படிப்பையும் இவர் கைவிடல. தன்னை தேடி வரவங்களுக்கு பலன் சொல்றதையும் இவர் நிறுத்தல. சிலது பளிச்சிருக்கு, சிலது நடக்காம போயிருக்கு. ஆனா எப்படியாவது 100% நடக்கவிருப்பத துல்லியமா சொல்லியே ஆகணுங்கிற மன உறுதியோட தன்னோட ஜோதிட பயணத்தை தொடர்ந்து வந்திருக்காரு சத்யநாராயணன். அப்பதான் இவருக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்திருக்கு. இவரே ஜாதகம் பார்த்து தனக்கு ஏற்ற பெண்ணை தேர்வு செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம திருமணம் ஆனதும் தன்னோட மனைவியிடமே தங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குங்கிற ஒரு ப்ரெடிக்ஷனையும் முன்கூட்டியே சொல்லி இருக்காருங்கன்னா பாருங்களேன்.
என்னுடைய திருமணத்தை வந்து நானே தான் வந்து டிசைட் பண்ணி அந்த ஜாதகத்தையும் நானே தான் பார்த்து பொருத்தம் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் சில விஷயங்களில் வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து நான் என் மனைவி கிட்ட வந்து பகிர்ந்துக்கிட்டேன். ஆக்சுவலாக அதுக்கு தகுந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா சில பல விஷயத்தில் வந்து பிரச்சனைகள் வந்தது.
அவர் கணிச்சபடியே தான் வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. ஏற்ற இறக்கங்களோட வாழ்க்கை பயணம் தொடர்ந்திருக்கு. ஆனா இவரோட ஒரே நோக்கம் துல்லியமான ஜோதிட கணிப்புகள் தன் கைப்பிடிக்குள்ள வரணும் அப்படிங்கறது மட்டும்தான் இருந்திருக்கு. சலிக்காம தேடிக்கிட்டே இருந்திருக்காரு. கொரோனாவின் பிடிக்குள்ள உலகம் சிக்கிக் கொண்ட சமயம் இவருக்கு மட்டும் ஒரு புதிய ஜோதிட ஒளியோட வெளிச்சம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்துல இவரும் யூடியூப் வீடியோக்கள் மூலமாகவே அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறைகளை படிச்சு புரிஞ்சுகிட்டு இருந்திருக்காரு. அத பல ஜாதகங்களை அப்ளை செஞ்சும் பார்த்திருக்காரு. கிடைச்ச ரிசல்ட் மட்டும் ரொம்பவே ஆச்சரியமா இருந்திருக்கு. முதன் முதலா ஒரு குரு பூர்ணிமா நாள்ல தன்னோட மானசீக குருவான ஐயா டாக்டர் சி. பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. குரு பூர்ணிமா நாள்ல அவரோட ஆசி வேணுங்கிற மெசேஜுக்கு பதிலா பொதுவுடைமூர்த்தி ஐயாவே கால் செஞ்சு பேசியிருக்காரு.
ஒரு குரு பூர்ணிமா அன்னைக்கு சாருக்கு வந்து மெசேஜ் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் வந்து தோன்றியது. ஓகேங்களா? எல்லா குருமார்களுக்கும் நான் வந்து மெசேஜ் அனுப்புறது வழக்கம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு பூர்ணிமா அன்னைக்கு சாருக்கு வந்து மெசேஜ் அனுப்பிச்சேன். நான் வந்து உங்களுடைய சீடன், நான் வந்து உங்களுடைய முறையை வந்து நான் பார்த்துட்ருக்கேன், ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன். நிறைய விஷயங்கள் வந்து அதில் சாதகமாக வந்துட்டுருக்கு, உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் வேணும் அப்படின்ற ஒரு மாதிரி வந்து ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சேன். அதை பார்த்து வந்து இம்மீடியட்டாக வந்து பார்த்திங்கன்னா சார் வந்து என்னை லைனில் கூப்பிட்டார். என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அந்த சந்தோஷத்தை. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மெசேஜ் போட்ட உடனே வந்து ஓ, நம்ம முறையை வந்து படிச்சுட்டு ஒருத்தர் வந்து என்னை ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்னை கூப்பிட்றாரு. கூப்பிட்டுட்டு பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அதுல இருந்து பொதுவுடைமூர்த்தி ஐயாவோட தொடர்புகளை வளர்க்க தொடங்கி இருக்காரு சத்யநாராயணன். அடுத்து அட்சய லக்ன பத்ததி வகுப்புகள் ஆரம்பிச்ச காலகட்டத்திலேயே அதுல முறைப்படியா சேர்ந்து படிச்சிருக்காரு. இப்போ இவரு ALP ஜோதிடராகவும் ஆயிட்டாரு. ALPயின் துல்லியமான கணிப்புகள் சத்யநாராயணனை பிரமிக்க செஞ்சிருக்கு. அடுத்து உயர்நிலை வகுப்பையும் முடிச்சிருக்காரு. ஐயா பொதுவுடைமூர்த்தி இவங்களுக்கு ஸ்ரீ குரு அப்படிங்கிற ஜோதிட ஆசிரியருக்கான ஒரு பட்டம் கொடுத்து இவரை அடுத்த நிலைக்கு உயர்த்தி இருக்காரு. இன்னைக்கு பிரபலமா விளங்கும் பலருக்கு ALP ஜோதிடம் சொல்லித்தரும் மூத்த ஆசிரியரா சத்யநாராயணன் இப்ப இருந்துகிட்டு இருக்காரு.
அந்த நீண்ட கால பயணங்கள் அந்த காலகட்டத்திலேருந்து ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயங்கள். கடந்த கால நிகழ்வுகளோடு பொருத்தி பொருத்தி பார்ப்பார். நான் சொல்லிக் கொடுத்த விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த கால நிகழ்வுக்கு சார் இவருக்கு வந்து 2014 வீடு வாங்கினார் கரெக்டாக இருக்குது சார், இவர் 2017 வீடு விற்றார் சார் கரெக்டாக இருக்குது சார், 2012 கல்யாணம் ஆனிச்சு சார் கரெக்டாக இருக்குது சார், 2013 வந்து குழந்தை பிறந்துச்சு கரெக்டாக இருக்குது சார். இப்படி அடுக்கடுக்கான கேள்விகள், அடுக்கடுக்கான பதில்கள் எல்லாமே வந்து இந்த கடந்த கால நிகழ்வுகளை வந்து பொருத்தி பொருத்தி பார்ப்பார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆர்வங்கள், அவருடைய அந்த ஆர்வங்களுக்கு தகுந்தாற்போல் இந்த அட்சய லக்ன பத்ததி அவருக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்துச்சு. ஒரு தலை சிறந்த ஒரு ஜோதிடராகவும் வந்தார். அதுக்கு பிறகு வந்து இந்த ஜோதிடத்துறையில் வந்து அடுத்த கட்ட நகர்வு அப்படிங்கிறது ஜோதிட ஆசிரியர் அப்படிங்கும்போது அது வந்து நான் ரெண்டாவதாக கொடுத்த ஸ்ரீகுரு பட்டம் யாருக்கு அப்படின்னா சத்யநாராயணன் சாருக்கு தான். ஸ்ரீகுரு சத்யநாராயணன் அவர்களுக்கு வாழ்வில் எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழணும்னு சொல்லி அவரை வந்து ஆசீர்வாதம் பண்ணி அந்த பட்டம் கொடுத்தேன். அதுக்கு பிறகு சிறந்த அட்சய லக்ன பத்ததி ஜோதிடராகவும் திகழ்ந்து இன்றைக்கி நல்ல முறையில் எல்லாருக்கும் வகுப்படுத்து நல்ல ஒரு வாய்ப்பை வந்து வழியை காமிக்கிறார் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் சந்தோஷமான ஒரு நிகழ்வு. எங்களுடைய தொடக்கம் குரு பூர்ணிமா இன்றைய வரைக்கும் அந்த குருவே வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு வழியை காமிக்கிறார் அப்படின்னு இந்த நேரத்தில் பதிவு பண்ணேன்.
இவரோட ஆய்வுல பல ஜாதகங்கள்ல இருந்து கிடைச்ச துல்லியமான கணிப்புகள் கேட்பவர்களை நிச்சயமா மிரள வைக்கும் அப்படிங்கறதுல எள்ளளவும் சந்தேகம் இல்ல.
இவரு சைதன்யா. பாபா அட்டாமிக் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல சயின்டிபிக் ஆபீசர் ஆகணுங்கிறது தான் இவரோட லட்சியம். அதுக்காக தீவிரமா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அணுசக்தி துறை ஆராய்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம். அதனால அதுக்கான தேர்வுகளும் மிக மிக கடினமாகவே இருக்கும். அத இன்னும் நீங்க எளிமையா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இப்படி சொல்லலாம். இந்தியா முழுக்க இந்த சயின்டிபிக் ஆபீசர் பதவிக்கு மொத்தம் 6 லட்சம் பேர் தேர்வு எழுதுவாங்க. அதுல இருந்து 6 பேர் செலக்ட் செய்யப்படுவாங்க. அப்படின்னா இந்த தேர்வு எழுத முயற்சி செய்யறவங்க எந்த அளவுக்கு டென்ஷனா இருப்பாங்கன்னு யோசிக்கும் போதே எல்லாருக்கும் புரியும். இப்படி ஒரு கடுமையான போட்டித் தேர்வு எழுததான் சைதன்யா முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. சில அட்டம்ப்டும் செஞ்சிருக்காரு. ஆனா அதெல்லாம் பலன் தரல. அப்பதான் இவருக்கு சத்யநாராயணன் சாரோட நினைவு வந்திருக்கு. ஒரு வகையில இவரோட உறவினர். அதனால தனக்கு உதவும்படி கேட்டிருக்காரு சைதன்யா. இப்போ ஒரு சக்சஸான ஸ்ட்ராட்டஜிய சத்யநாராயணன் இவருக்காக செட் பண்ண தொடங்கியிருக்காரு. சைதன்யாவோட ஜாதகத்தை அட்சய லக்ன பத்ததி முறைப்படி அலசி இருக்காரு. அதுல இருந்து ஒரு பாசிட்டிவ் சிக்னல் கிடைச்சிருக்கு. சில தடைகளை தாண்டி அந்த வேலை சைதன்யாவுக்கு கிடைக்கும்னு கணிப்புகள்ல தெரிஞ்சதுமே உற்சாகமாகி இருக்காரு சத்யநாராயணன்.
சைத்தன்யா ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அது பார்த்த உடனே நமக்கு தெரிஞ்சது இந்த பர்சனுக்கு வந்து வேலை கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பு, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்ச் பேஸ் பண்ணி ஜாப்பு, சயின்டிஃபிக் ஜாப் அப்படின்ற ஒரு விஷயந்தான் வந்து அவருடைய இன்டென்ஷனே இருக்குது. ஏன்னா இந்த ஏஎல்பியில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து அவங்களுடைய எண்ணங்களும் அவங்களுடைய சிந்தனைகளும் அந்த ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னு வரும்போது கரெக்டாக ஒத்து வருமா ஒத்து வராதா அப்படின்ற விஷயத்தை வந்து பிரதிபலிச்சிடும்னு சொல்லலாம். அந்த மாதிரி பார்க்கும்போது அவருடைய எண்ணம் எல்லாமே வந்து கிளீனாக தெரிஞ்சது. அந்த ஜாப்ல வந்து உன்னுடைய பேர் வந்து எழுதியிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தெள்ள தெளிவாக வந்து நான் வந்து சொன்னேன்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, கோவிலில் போயிட்டு தயிர் சாதம் கொடுங்க, அங்கே வந்து விநாயகர் ரூபத்தில் ஒருத்தர் வந்து வாங்கிப்பார் அப்படின்னாரு. நிஜமாக சொல்கிறேன், அது என்ன அவருடைய சக்தின்னு எனக்கு தெரியல. நாங்கள் கோவிலுக்கு போனோம், நாங்கள் விநியோகம் பண்ணோம். அதே மாதிரி விநாயகர் மாதிரியே ஒரு உருவம், அதாவது குள்ளமாக, கொஞ்சம் நமக்கு தெரியும் இல்லையா விநாயகர் வந்து எப்படி இருப்பார், கொஞ்சம் குண்டா முகம் இப்படி அந்த மாதிரிலாம் இருந்து அவரே வந்து கேட்டு வாங்கிட்டு போனார் அந்த தயிர் சாதத்தை. ஸோ ரொம்பவே எங்களுக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. ஸோ
இந்தியா முழுக்க இருந்து 6 லட்சம் பேர் எழுதவிருக்கும் தேர்வுக்கு முதல்ல சைதன்யாவை தயார் செய்யணும். அதுக்காக ஜோதிட பரிகாரங்களை எல்லாம் சொல்லி இருக்காரு சத்யநாராயணன். சில மந்திர உச்சாடனங்கள், சில பூஜைகள், இப்படி ஒவ்வொன்னையும் சைதன்யா செய்ய செய்ய அவரோட கான்ஃபிடன்ஸ் லெவல் அதிகரிக்க தொடங்கி இருக்கு. 6 லட்சம் பேர்ல 6 பேரா தேர்வாக முடியுமா அப்படிங்கிற சந்தேகமே இல்லாம தேர்வு எழுதியிருக்காரு சைதன்யா. தேர்வெழுதிய 6 லட்சம் பேர்ல இருந்து அட்டாமிக் ரிசர்ச் குழு 78 பேரை முதல் கட்டமா செலக்ட் செஞ்சிருக்காங்க. ஒரு கண்டம் தப்பியாச்சு. ஆனா அடுத்து 78 பேர்ல இருந்து 6 பேரை தேர்வு செய்வாங்க. இது ஒரு பேனல் ஆஃப் ஜட்ஜஸ் உட்கார்ந்து நேரடி இன்டர்வியூ நடத்தி அதன் மூலமா தேர்வு செய்வாங்க. இது இன்னும் கொஞ்சம் கடுமையா இருக்கும்னு தெரிஞ்சதுமே சைதன்யாவோட டென்ஷன் கூடி போச்சு. ஆனா அதுக்கும் அட்சய லக்ன பத்ததி முறை மூலமாகவே ஒரு நுட்பமான வழியை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காரு சத்யநாராயணன். அதுதான் யாராலும் நம்பவே முடியாத ஓர் ஆச்சரியம். நடக்க போற இன்டர்வியூ ரூமுக்குள்ள எத்தனை ஜட்ஜஸ் இருப்பாங்க, யாரு எப்படிப்பட்ட கேள்விகளை கேட்பாங்க அப்படிங்கறதையெல்லாம் ஒரு சினிமா காட்சி போல நடக்க போறதையெல்லாம் சைதன்யாவுக்கு விவரிச்சிருக்காரு சத்யநாராயணன்.
அந்த காம்படிஷன் எக்ஸாம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓரல் எக்ஸாம்னு சொல்லுவாங்க. அந்த ஓரல் எக்ஸாம்ல எவ்வளோ பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க அப்படின்ற முதல் கொண்டு வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கோம். நம்ம 5 பேர் கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து ஒழுக்கத்தலையான பர்சன் ஒருத்தர் இருப்பார். அந்த வழுக்கத்தலையான பர்சன் மட்டும் இல்லாமல் ஒரு லேடி இருப்பாங்க. அந்த லேடி வந்து குறுக்க குறுக்க அதிகமாக பேசுவாங்க. அவங்க தான் ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. கடைசியில் அவங்களே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நான் திருப்பி திருப்பி பதிவு பண்ணேன். அதில் வந்து அவங்களுடைய நிறம் முதற்கொண்டு வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்றத முதற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக வந்து அவங்களுக்கு எடுத்து காமிச்சிடலாம்னு சொல்லலாம்.
இதுவரை சத்யநாராயணன் சார் தனக்கு வழிகாட்டுனது எல்லாமே துல்லியமா நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்க இதுவும் கண்டிப்பா நடக்கும்னு உறுதியா நம்பி இருக்காரு சைதன்யா. 78 பேரில் இவர் மட்டும் எந்தவித பதட்டமும் இல்லாம இன்டர்வியூ ரூமுக்குள்ள போயிருக்காரு. அங்க ஏற்கனவே அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் காட்டிய சினிமா காட்சிய போலவே அங்க நிஜத்திலும் காட்சிகள் அரங்கேறியிருக்கு.
அவர் வந்து அஸ்டானிஷான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எல்லாமே பார்த்துட்டு வந்து எப்படிங்க இந்த அளவுக்கு வந்து உங்களால் துல்லியமாக சொல்ல முடியுது, நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க தான் அந்த மாதிரி கேள்வி கேட்டாங்க, அவங்க தான் இது பண்ணாங்க, கடைசியில் அவங்க அப்ரிஷியேட் பண்ணி அமிச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இவங்க 5 பேனல்ல இருந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த தெள்ள தெளிவாக வந்து அவர் சொன்னார்.
எதிர்பார்த்தபடியே அங்க நடந்ததால ரொம்பவே ஈஸியா அந்த இன்டர்வியூவை எதிர்கொண்டிருக்காரு சைதன்யா. அப்புறம் என்ன, ரிசல்ட் எப்படி இருக்கும்னு நீங்க எல்லாருமே இந்நேரம் யூகிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நீங்க நினைச்சது ரைட்டு. இந்தியா முழுவதும் இருந்து தேர்வு எழுதிய 6 லட்சம் பேர்ல இருந்து 78 பேராக தேர்வாகி அதுல இருந்து 6 பேராக தேர்வானவர்கள்ல ஒருவராக இருந்தாரு சைதன்யா. அவரது விருப்பப்படியே பாபா அட்டாமிக் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட்ல சயின்டிபிக் ஆபீசரா தேர்வானாரு சைதன்யா. நடக்கவிருப்பத இவ்வளவு நுட்பமா ஜோதிடத்தால கணிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி எல்லாரோட மனசுலையும் இப்போ ஏற்பட்டிருக்கும். இதுக்கு பதில் இன்னும் துல்லியமா அடுத்த நிகழ்வுல இருக்கு. ஆமாங்க, சயின்டிபிக் ஆபீசரா தேர்வான சைதன்யாவுக்கு ட்ரைனிங் மும்பைல போட்டிருந்தாங்க. இங்கேயும் அவருக்கு கடுமையான சோதனைகள் காத்திருந்தது. இதையெல்லாம் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாதான் அவர் நினைச்ச இடத்துல போஸ்டிங் வாங்க முடியும். சைதன்யா இருக்கிறதோ சென்னையில. அவருக்கு இந்தியாவோட வேற ஏதோ ஒரு மூலையில வேலை கிடைச்சா என்ன ஆகிறது? இதுக்கும் அட்சய லக்ன பத்ததியில் ஜோதிட முறைகள் மூலமா துல்லியமான கணிப்புகளை எடுக்க முடிஞ்சிருக்கு. சைதன்யாவுக்கு எங்க வேலை கிடைக்கும் அப்படிங்கறதையும் கிரக நிலைகளை வச்சு சொல்லி இருக்காரு சத்யநாராயணன். அது சென்னை கல்பாக்கம் அப்படிங்கிறது தான் ALPயோட அசத்தலான கணிப்பு.
அவன் வந்து சென்னை நேட்டிவ் வந்து சென்னை, அவனுக்கு மும்பையில போட்டாங்கன்னா என்ன பண்றது, அவனுக்கு டெல்லியில போட்டாங்கன்னா என்ன பண்றது? நான் என்ன சொன்னேன், அவனை வந்து சனி வரும். ஆக்சுவலா சனி வந்து 2ஆம் இடத்துல இருக்காரு. இந்த கார்னரான இடம் அது மீனத்துல இருக்காரு அவர். கார்னரான இடம் ஆக்சுவலா, கரெக்டா? இந்த கார்னரான இடம் அப்படின்ற இடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாமிக் ரிசர்ச் வந்து கல்பாக்கம் தான் கார்னரான இடம். நீங்க அங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், அது கார்னரான பிளேஸ். அது ஆக்சுவலா கடல் மட்டும் பக்கத்துல கடல், அது கார்னரான பிளேஸ் ஆக்சுவலா. நான் என்ன கேட்க கன்ஃபார்மா சொன்னேன் நான், நீ வந்து சென்னை தான் உனக்கு வரும்னு சொன்னேன். அந்த பையனுக்கும் சென்னை கிடைச்சிச்சு.
So you won't believe, நிஜமாகவே அற்புதங்கள் வந்து நடக்குது அப்படிங்கிறதுக்கு இது வந்து மிகப்பெரிய சாட்சியாக நான் இதை சொல்ல முடியும். ஈவினிங் பையன் ஃபோன் பண்ணுறான். எல்லா கேண்டிடேட்ஸ், அந்த 6 கேண்டிடேட்ஸில் 5 கேண்டிடேட்ஸுமே இவனுக்காக விட்டு கொடுத்துட்டாங்க. கல்பாக்கத்தில் இப்போ என் பையன் ஐஜி காரில், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஐஜி காரில் வந்து சயின்டிஃபிக் ஆஃபீஸராக இப்போ உட்காந்துருக்கான்.
இப்படி துல்லியம் எல்லா கணிப்புகளிலும் கிடைச்சதால தான் காஞ்சி ஸ்ரீ சங்கரமடம் சமீபத்துல ஐயா திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களை நேர்ல கூப்பிட்டு பாராட்டியிருந்தாங்க.
இப்போதைய சங்கராச்சாரியார் ஸ்ரீ விஜயேந்திரர் நேரடியாகவே ஐயாவை பாராட்டி பிரசாதம் கொடுத்தாங்க. அந்த சமயத்துல ஐயா கூடவே போயிருக்காரு ஸ்ரீ குரு மகம் சத்யநாராயணன். அப்போ ஸ்ரீ காஞ்சி சங்கர மடத்துல இருக்கிறவங்க ஒரு முக்கியமான கேள்விய இவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறைக்கு ஏதாவது மூல நூல் இருக்கான்னு விசாரிச்சிருக்காங்க.
என்கிட்ட கேட்குறாங்க மடத்துல இருந்து, உங்களுக்கு மூல நூல் ஏதாவது இருக்கான்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? இப்ப மலையப்பன் வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லி மடத்துல வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பிரசாதம்லாம் கொடுத்து அமிச்சாங்க. நானும் சாரம் தான் போய் அதை வாங்கிட்டோம் பிரசாதம் எல்லாமே ஓகே. பட் அவங்க என்ன கேட்குறாங்க, அது இது பேசும்போது மூல நூல் இருக்கா? இப்ப எல்லாருமே கேட்கறது மூல நூல் தான். இப்ப மூலமே இல்லாததுக்கு மூல நூல் இருக்கான்னு கேட்டா எப்படி? ஓகே, மூலமே இல்லை அவங்களுக்கு வந்து. இப்போ நான் வந்து வராகமீரர் வந்து ஒரு சாஸ்திரத்தை இயற்றுறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வராகமீரர் ஓகேங்களா, அகஸ்தியர், பிருகு முனிவர், இவர் வந்து அஸ்ட்ராலஜிஸ்ட், இவங்கெல்லாம் வந்து மூத்த அஸ்ட்ராலஜி. இவங்க கிட்ட போயிட்டு மூல நூல் இருக்கான்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஜோதிடத்தை உருவாக்கிய பராசரர், அகத்தியர், பிருகு முனிவர் வரிசையில இப்போ தன் குரு ஐயா பொதுவுடை மூர்த்தியையும் குறிப்பிட்டு அடையாளப்படுத்தி இருக்காரு சத்யநாராயணன். நீங்க எல்லாரும் வாழும் காலத்துல இருக்கும் ஒருத்தரோட கண்டுபிடிப்ப அவர் இருக்கும்போதே நீங்க எல்லாரும் அங்கீகரித்து அடையாளப்படுத்துவதுதான் அவருக்கு இந்த சமூகம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை. ரிஷிகளும் முனிவர்களும் சித்தர்களும் மனிதகுல நலனுக்கு தேவையானத காலம் அறிந்து கண்டுபிடித்து தருவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் இப்போ ஐயா பொதுவுடை மூர்த்தி அவங்களும் செஞ்சிருக்காங்க. அட்சய லக்ன பத்ததியின் இந்த அதிசயங்கள் இன்னும் வளரும். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.